ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய உண்மையான தாய் தந்தையர். சுவாமி, இப்படி கற்பித்த நிலைமையில் எனக்கு ஒரு சந்தேகம் உண்டாகின்றது. அதாவது, உலகத்தில் யாதொரு ஜீவிகளுக்கும் வித்தியாசம் இல்லை என்றல்லவா இதுவரை போதித்தீர்கள்? எனில் உலகத்தில் ஸ்திரீ புருஷ வித்தியாசம் கண்ணார கண்டு வருகின்றோம் அல்லவா? அதை இல்லை என்று சொல்லுவதற்கு இடமுண்டோ? இதுவரை சொன்னவற்றில் உமக்கு என்ன தோன்றுகிறது? எல்லாம் ஒரே சக்திதான் என்று சொன்னதற்கு பின் மற்றொன்று வேறுபட்டு உண்டாவதற்கு இடமில்லை. ஆயினும் அதையும் விவரித்து சொல்லுகிறோம், கேட்பீராக. ஸ்திரீ புருஷன் என்பதில் யாராகும் ஸ்திரீ, யாராகும் புருஷன் என்று சொல்லுவதற்கு முடியுமா? ஓ, சொல்லுவதற்கு முடியும். நாம் எல்லாரும் புருஷர்களும் நம்மை பிரசவித்த தாய்மார்கள் ஸ்திரீகளும் ஆவர். எனில் ஆதி முதல் இதுவரை உலகத்தில் சொல்லி வருவதும் நாம் தெரிந்துள்ளதும் நாமெல்லாம் ஸ்திரீகளாவார் என்றும் ஸ்திரீகள் எல்லாம் புருஷர்களாவார் என்றும் சொல்லி வந்ததாக இருந்ததென்றால் இப்பொழுது நம்மையெல்லாம் யார் என்று சொல்லுவோம்? அப்படியாக இருந்ததென்றால் நம்மையெல்லாம் ஸ்திரீகள் என்று சொல்லுவோம். அப்பொழுது நாம் ஸ்திரீ என்றோ புருஷன் என்றோ நமக்கு தெரியவில்லை. உலகத்தில் சொல்லி வருவதை மட்டும் நாம் கிரகித்தோம். அதனுடைய உண்மை எவ்விதமாகும் என்றும் ஆலோசிப்பதில்லை. எனில் புருஷன் என்று சொல்லுவதன் பொருள் என்னவாகும்? புறத்தில் வசிக்கின்றவன் புருஷன். அப்பொழுது யானை முதல் எறும்பு வரையிலும் உள்ள ஜீவிகள் எங்கே வசிக்கின்றன? தங்கள் தங்களுடைய வீடுகளில். உண்மையான தாய் தந்தையர் தொடரும். ஆத்ம வணக்கம்.